Hi friends, welcome to Saran Thambi tech channel. இப்போ நம்ம மக்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க எல்லாருமே வீடியோ போட்டவொடனே ஆயிரம் வியூஸ் போகும், ஐயாயிரம் வியூஸ் போகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எப்படி போகும்? போகாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுடைய வீடியோக்கள் ரன் ஆகும். நம்மளோட மக்களோட கேள்விகள் அதிகமாக இருக்கிறது என்னென்னா, வியூஸ் எப்படி போக வைக்கிறது, அதுக்கான என்ன சொல்யூஷன் கேட்டிருக்காங்க. அதுக்கான சொல்யூஷன் நான் எனக்கு தெரிஞ்ச சே நான் ஃபாலோ பண்ணுறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு வீடியோ அப்படின்னா அதுக்கு தம்ப்நெயில் ரொம்ப முக்கியம். அந்த தம்ப்நெயிலை வந்து மக்களை கவரக்கூடிய வகையில் அந்த தம்ப்நெயில் இருக்கணும். அதுக்காக போலியாக வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் வைக்கக்கூடாது. அந்த வீடியோவுக்கு என்ன தம்ப்நெயினோ அது என்ன சொல்ல வரீங்களோ அதை தம்ப்நெயினாக வைங்க. அதை கொஞ்சம் பிரைட்டாக வைங்க. பார்த்தவொடனே மக்களுக்கு கவரக்கூடிய வகையில் இருக்கணும். அதை பண்ணினாலே ஓரளவுக்கு வியூஸ் போகும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களோட சேனலுக்கான டேகு, டிஸ்கிரிப்ஷனு இதெல்லாம் நீங்கள் செட் பண்ணணும். உங்கள் சேனலில் இதை மாதிரி டேக் வைக்கணும், டிஸ்கிரிப்ஷன் வைக்கணும். மறக்காமல் உங்கள் சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களோட வீடியோ என்ன கேட்டகரியோ அதை நீங்கள் தெளிவாக ஒவ்வொரு வீடியோவுக்கும் அந்த கேட்டகரியை நீங்கள் கொடுக்கணும். அப்போ தான் யூடியூப்போட அல்காரிசம் உங்களோட வீடியோவை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கும். வீடியோவுக்கு தலைப்பு எவ்வளவு முக்கியமோ, ஒரு பிள்ளைக்கு எப்படி பேர் முக்கியங்கிற மாதிரி வீடியோவுக்கு மெயின் வந்து தலைப்பு தான். அந்த தலைப்பில் தான் உங்களோட வீடியோ ரன் ஆகிறதும் ரன் ஆகாதும் இருக்கும். அதனால் தலைப்பை பார்த்திங்கன்னா தெளிவாக வைங்க. அதே மாதிரி வீடியோவில் கொடுக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன், அந்த வீடியோ ரிலேட்டடாக என்னென்ன கொடுக்கணுமோ அது அனைத்தையும் கொடுங்க. அதுக்கப்புறம் வீடியோ குவாலிட்டியாக எடுங்க. போய் கேமரா போட்டு டொடொடொடன்னு ஆட்டிக்கிட்டு எடுக்கிறது அப்படிலாம் எடுக்காமல் வீடியோவை தெளிவாக லைட்டு வெளிச்சத்தை வச்சு நல்லா பிரைட்டாக எடுங்க. டிஸ்கிரிப்ஷன் கொடுங்க. நிறைய டிஸ்கிரிப்ஷன் உங்களுடைய வீடியோ ரிலேட்டடாக என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கொடுங்க. தலைப்பு நல்லா வைங்க. பிறகு பார்த்திங்கன்னா வியூஸ் போகலை போகலைன்னு சொன்னால் போகாது. இந்த சேனலுக்கான செய்ய வேண்டியது எல்லாத்தையும் நம்ம செஞ்சால் மட்டும்தான் நமக்கான வியூஸு போகும். வீடியோ போட்ட உடனேயே எல்லோரும் டக்கு டக்குன்னு டாலர் ஏறணும்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் ஏறாது. ஜீரோவிலேருந்து தான் நூறு, நூறுலேருந்து ஆயிரம், ஆயிரத்துலேருந்து தான் பத்தாயிரம், அப்படி தான் போகும் ஒழிய போட்ட உடனே ரன் ஆகுமா அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் வைக்கக்கூடிய தம்ப்நெயில் வந்து மற்றவங்கள கவரணும். அப்போ தான் அந்த வீடியோ வந்து ரன் ஆகும். இதையெல்லாம் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வீடியோ கொஞ்சம் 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 கொஞ்சமாக வியூஸு போகிறதுக்கு ஆரம்பிக்கும். நானும் இப்படி தான் ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நானும் இப்படி தான் என்னோடய வீடியோ வியூஸ் போகாமல் இருபது பத்து போயிட்டு இருந்தது. இப்போ தான் பத்துலேருந்து நூறு வந்திருக்கு. இன்னி நூறுலேருந்து ஆயிரம் போகும், ஆயிரத்துலேருந்து பத்தாயிரம் போகும், பத்தாயிரத்துலேருந்து தான் லட்சம் போகும். உடனே வியூஸு இன்க்ரீஸ் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகாது. மெது மெதுவாக தான் உங்களோட சேனல் ரன் ஆகும். இந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.